யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியை பிறப்பிடமாகவும் Canada மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணேசபாலன் செல்லத்துரை அவர்கள் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற செல்லத்துரை டெய்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற முத்து பார்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரஜினி தேவி அவர்களின் அன்பு கணவரும், நிரோஷன் அவர்களின் பாசமிகு தந்தையும், ஜூலியட் ரஜினி, காலம் சென்ற ஜெயந்திரா மகேந்திரன் மற்றும் ஸ்டெலா நாளினி, சுரேன், ராஜேந்திரன், கில்டா பத்மினி, ரவீந்திரன், லோஜினி, ரூபினி கெனா, சனா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.